அருமை மாஸ்டர். மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். ஞாயிற்றுக்கிழமை, மார்ச் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து எட்டு காலை பத்து மணி. உன் சரீரம் பொறுமையுடன் அனுபவிக்கும் துன்பங்களை மீறி நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நாங்கள் காண விரும்புகிறோம். மகிழ்ச்சி உன் இதயத்தை வெற்றி கொள்ளட்டும். மிகவும் குழப்பமடைந்துள்ள இந்த ஸ்தூல உலகை விஞ்சி நின்று, எங்களது இதயங்களுடன் தான் ஒத்திசைவுடன் அதிர்வடைவதை அது உணரட்டும். இங்கு நல்லிணக்கம், தூய்மை மற்றும் மகிழ்ச்சி உள்ளது. அவை ஆன்மாவை அதன் உயர்ந்த எதிர்கால விதியை நோக்கி கொண்டு சென்று, மிக அழகான பிரகாசத்தினால் அதை அலங்கரிப்பதன் மூலம் அதை உன்னத நிலையை அடையச் செய்கின்றன. மகிழ்ச்சி நிறைந்த இந்த தருணம் அதுபோல் இருக்கட்டும். அவரை நீ நேசிக்கலாம் உன் மாஸ்டரை உன் இதயம் அவரை அழைக்கிறது. அவர் மகத்தானவர் உன் ஆன்மாவை உச்சகட்ட நிலைவரை அவரால் உயர்த்த இயலும். அங்கு அதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். பாபுஜி.